வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆண்டுக்கு 30 படங்கள் 80 ஹீரோயின்களோடு இணைஞ்சு நடித்த ஒரு தென்னிந்திய நடிகரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு வருஷத்தில் 30 படங்கள், அதாவது ஒட்டு மொத்தமாக சுமார் 80 ஹீரோயின்களோடு இணைஞ்சு நடித்து ஒரு தென்னிந்திய நடிகர் சாதனை படைச்சிருக்காங்க. 30 வருஷத்துக்கு மேலேயும் மலையாள திரையுலகத்தில் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்திட்டு வர நடிகர் பிரேம் நசீர் தான் இந்த சாதனைக்கு சொந்தக்காரர். நடிகர் பிரேம் நசீர் தன்னோட வாழ்க்கையில் 700க்கும் மேலே படங்களில் நடிச்சிருக்காங்க. இது இந்திய சினிமா வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லலாம். ஒரே வருஷத்தில் 30 திரைப்படங்களை நடிக்கிறதுங்கிறது ஒரு வியக்கத்தக்க சாதனைன்னு சொல்லலாம். இந்த சாதனையை ஒரு தடவை இல்லை, 2 தடவை நிகழ்த்தியிருக்காரு. அதாவது ஒரு வருஷத்தில் 5-6 படங்களை நடிக்கிறதே ரொம்ப கடினமான ஒரு பணி சுமையாக நினைக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த சாதனை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னே சொல்லலாம். சுமார் 40 படங்களில் இரட்டை வேடங்களையும் நடிச்சிருக்காங்க. 80 கதாநாயகிகளோட திரையில் ரொமான்ஸ் செஞ்சு நடிகர் பிரேம் நசீர் நடிகை சீலாவோட இணைஞ்சு 130 படங்களில் நடிச்சிருக்காங்க. இப்படி நடித்ததுனால தான் ஒரு வெற்றிகரமான திரை ஜோடியாகவே இவங்க 2 பேரும் பார்க்கப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவுக்கு இவர் ஆற்றிய பங்களிப்பை பாராட்டி 1983ஆம் ஆண்டு பத்மபூஷன் விருதும் வழங்கியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் பிரேம் நசீர் தன்னோட 62 வயசில் 1989ஆம் ஆண்டு ஜனவரி 16ஆம் தேதி சென்னையில் இருக்கிற விஜயா ஹாஸ்பிட்டலில் காலமாயிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. வயிற்று புண்ணு வந்து அதுக்கு சிகிச்சைக்காக வந்தப்போ தான் அவருக்கு தட்டம்மை நோய் தொற்றுக்குச்சு. அவரோட மரணத்துக்கும் இதுதான் வழிவகுத்துச்சுன்னே சொல்கிறாங்க. அவரோட உடல் திருவனந்தபுரத்துக்கே மறுபடியும் கொண்டு போயிட்டாங்க. முழு அரசு மரியாதையோடு அடக்கமும் செய்யப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களே, இந்த சினிமா தகவல்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.